பிறகு பெண்களுக்கு, அதுவும் குறிப்பாக வயதான பெண்களுக்கு இலவச சேலை வழங்கியவர், குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் வழங்கியவர், படிக்கும் பிள்ளைகளுக்கு, அதாவது கல்லூரி படிப்பு படிக்க முடியாத பிள்ளைகளுக்காக தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட, அவர் பதவியில் இருந்தபோது இருநூறுக்கு மேற்பட்ட கல்லூரிகளை தொடங்கினார். அதாவது பிரைவேட்டாக வெளியாட்களுக்கு காலேஜுகள் கொடுக்கப்பட்டு நிறைய கல்லூரிகள் வந்தது, பொறியியல் கல்லூரிகள். அதனால் நம் தமிழ்நாட்டில் உள்ள அளவுக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது. பொறியியல் கல்லூரி படிப்பு முடித்தவர்கள் அதிகமானவர்கள் தமிழ்நாட்டில் தான் உள்ளனர். ஆனால் அவருக்கு பிறகு அம்மாவும் தமிழக மக்களுக்காக நிறைய திட்டங்களை வழங்கினார். ஏழை எளிய மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களையும் வழங்கினார். பெண்களுக்கு கிரைண்டர், மிக்சி, மாடு, ஆடு இவையெல்லாம் கொடுத்ததும் அம்மா தான். அது மட்டும் இல்லை, சுய உதவி குழுக்கள் ஆரம்பித்து பெண்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தவரும் அம்மா தான். அதே போல் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு மடிக்கணினி, சைக்கிள், அவர்களுக்கு சீருடை நாலு செட்டு கொடுத்தாங்க அம்மா இருந்தப்போ. புத்தகம் இலவசமாக கொடுக்கப்பட்டது, புத்தக பை கொடுக்கப்பட்டது, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கொடுக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து நோட்டு புத்தகங்கள் கொடுத்தது. இதெல்லாம் ஏழை எளிய குடும்பங்கள்லேருந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களுடைய தாய் தகப்பனுக்கு செலவு இல்லாமல் செய்யறதுக்காக தான் அம்மாவே இதை ஏற்றுக்கிட்டு அம்மா செஞ்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களில் வந்து பெண் குழந்தை பிறந்ததும் அதை கொன்னுடுவாங்க. அது வந்து அம்மா வந்த பு ஆட்சிக்கு வந்த பு புதுசில் இதை கேள்விப்பட்ட பிறகு தொட்டில் குழந்தை திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்ததும் அம்மா தான். அதனால் பெண்களுக்கு வந்து அம்மா செஞ்சது மாதிரி யாருமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை அம்மா செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திமுக ஆட்சி நடக்குது. மக்களை வந்து கசக்கி புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்போ வர்ற இடம்லாம், இதுக்கு முன்னே நான் தென்காசி மாவட்டம் முடிச்சுட்டு வந்தேன். இப்போ திருநெல்வேலி மாவட்டம், தமிழகம் முழுவதும் போய் மக்களை சந்திக்கிறேன். அங்கே இங்கே நான் பார்த்த வரைக்குமே சொல்கிறது எதுவுமே செய்யலை, ரேஷனில் சரியாக சாமான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கரண்டு அடிக்கடி போயிடுது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ மூணு முறை வந்து கரண்ட்டுக்கு வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க, யூனிட்டுக்கு காசை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா நூறுரூவாய்க்கு முப்பது ரூபாய் ஏற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு இப்போ செஞ்சுருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா நூறுரூவாய்க்கு முப்பது ரூபாய் ஏற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு இப்போ செஞ்சுருக்காங்க. அது வந்து வீடுகளுக்கு மட்டும் இல்லை, தொழில் நிறுவனங்கள் எல்லாருமே இதனால பாதிக்கப்படுறாங்க, வீட்டு மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாமே விலைவாசியும் சரி, எதையும் கட்டுப்படுத்தலை. இது வந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்து எல்லாமே தப்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது அது மட்டும் இல்லை, அதாவது கொலை கொள்ளை இந்த மாவட்டத்தில் மட்டும் இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இரநூத்தி நாற்பது கொலை நடந்திருக்கு. எல்லாம் பட்ட பகல்லே நடந்திருக்கு. இங்கே காவல்துறை இருக்கு, ஆனால் இந்த திமுக ஆட்சி இருக்கும்போது காவல்துறை வந்து இப்படிதான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, திமுக காரவங்களே போலீஸ் மாதிரி நடந்துக்கிறாங்க. அதனால போலீஸ்க்கு வேலையே இல்லாம போயிடுது. ஏன்னா இவங்க அராஜகமே பயங்கரமா இருக்கு. அந்த அராஜகத்தை வந்து அவங்களால தட்டி கேட்க முடியல. அதான் இந்த தவறுகளுக்கெல்லாம் காரணம். இதே போலீஸை வச்சுதான் அம்மாவும் ஆட்சி பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கல. அதாவது சட்ட ஒழுங்கு கட்டுக்குள் இருந்தது, இப்ப அது இல்லை. சரி, சட்ட ஒழுங்கு தான் கட்டுக்குள் இல்லை அப்படின்னு நினைச்சா அரசாங்கமே அப்படி இருக்கு. இப்போ நான் வந்து முப்பத்தி ஒன்பது வருடமா அம்மாவோட கூடவே இருந்திருக்கேன். ஆட்சி எப்படி நடத்துறது, எப்படி இருக்கும், எந்தெந்த வேலையை எப்பப்ப பார்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. நம்ம இஷ்டத்துக்கு எதையும் செய்ய முடியாது. அதை எப்படி செய்யணும், அதனால வந்து மக்கள் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறத தலைமையில இருக்கிறவங்க நினைச்சாதான் அந்த அரசாங்கம் நல்லா நடக்கும். இப்ப அப்படி தெரியல எனக்கு. இப்ப நடக்கிறத பார்த்தாக்க இப்ப எப்படி சொல்றேன், அதாவது காவல் துறையா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சா ஒழுங்கா இருக்கும். ஆனா செய்ய விடுறதில்ல, அதுதான் முக்கியம். இப்ப இவங்க இந்த திமுக ஆட்சியில நான் பார்த்த வரைக்கும் தெரியுது, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறத நினைச்சுதான் நான் மக்கள் பிரச்சனைய என்னங்கிறத ஊர் ஊரா வந்து நான் கேட்டுட்டு போயிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இங்க மானூர் பகுதியில, குற்றால பகுதியில சீசன் காலத்துல மானூர், பெரியகுளம், பள்ளமடை குளம், தண்ணீர் கொண்டு வர வாக்குறுதி கொடுத்தாங்க இந்த அரசாங்கம். ஆனா இவங்க அதை செய்யல. குடிநீரும் இல்லை, விவசாயத்துக்கும் தண்ணி இல்லை. அதனால வந்து ஜனங்க பாதிக்குது. திருநெல்வேலி கால்வாய் வந்து தூர் வரல. இதனால விவசாயத்துக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, தண்ணியே வரலன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் இது வந்து இவங்களே வந்து வழியக்க வந்து இந்த மக்கள்கிட்ட வாக்கு கேட்கும் போது இதெல்லாம் நாங்க சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வாக்கு கேட்டிருக்காங்க. ஆனாக்க எதுவுமே நடக்கல. உங்களுக்கெல்லாம் ஏதாவது நடந்துச்சா? ஒன்றும் நடக்கல. ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்னாங்க. சரி, அவங்க சொன்னதை கொடுக்கணும்ல, கொடுக்கல. இப்போ முதல் ஊர்ல ராமையன்பட்டியில பேசிட்டு வரேன். அங்க ஒரு அம்மா சொல்றாங்க, அம்மா நான் எனக்கு எதுவுமே கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆயிரம் ரூபாய்க்கு நான் எழுதி கொடுத்தேன். அதுக்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவரை பார்த்து அங்கேயும் கொடுத்தேன். அதுக்கு எனக்கு பதில் லெட்டர் வந்திருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு வருது. என்ன வந்திருக்குன்னா, நீங்க வருமான வரி கட்டுறீங்க, அதனால உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு வந்திருக்கான். அந்த அம்மாவுக்கு வருமான வரினாவே என்னன்னு தெரியல. அது சொல்லுது, எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு அன்னன்னைக்கு போய் பொழைச்சாதான், எனக்கு கையில காசு கிடைச்சாதான் நான் வீட்டுல வந்து சாதமே பொங்க முடியும். அந்த அம்மாவுடைய கணவருக்கு வாத நோய், வீட்டுல படுத்திருக்காரு, எங்களுக்கு வசதியும் இல்லை ஒன்னும் இல்லை, ஆனா இந்த மாதிரி ஒரு கடிதம் வருதுங்கிறாங்க. இது மாதிரி இந்த அம்மாவுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இந்த கடிதம் வருது. அதாவது அரசாங்கத்துக்கு ஆயிரம் ரூபாய் எனக்கு தகுதி இருக்கு, எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன ஒண்ணு பதிலே கொடுக்கறது இல்லை யாருக்கும். அப்படி மீறி கொடுத்தாங்கன்னா என்ன வருதா, நீங்க வருமான வரி கட்டுறீங்க, அதனால உங்களுக்கு இந்த பணம் வந்து சேராது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவல் அவங்களே கொடுத்துட்டு அந்த பேப்பரை அப்படியே தூக்கி போட்டுறாங்களாம். திருப்பியெல்லாம் இவங்க கொடுத்தாலும் ஒன்னும் கேட்க மாட்டாங்க. இது மாதிரி எல்லாருமே இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து சொல்றாங்க. அதனால நான் இப்போ இந்த அரசாங்கத்தை நடத்துறவங்களுக்கு சொல்லிக்கிறது, நீங்க சொன்னீங்க பெண்களுக்கு ஆயிரம் கொடுக்கப்படும்னு, கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. நீங்க கொடுக்கணுமா இல்லையா? இப்ப வந்து என்கிட்ட சொல்றாங்க எல்லாரும் எங்களுக்கு வரலன்னு. நீங்க தெளிவாவும் சொல்லல. நீங்க என்ன சொன்னீங்க, எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அதானே சொன்னாங்க தேர்தல் சமயத்துல, அதானே சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, தகுதி உள்ள பெண்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. ஏன் இதை நீங்க அப்பயே சொல்லணும்ல, சொல்லல. அதாவது என்னன்னா தட்டி கழிக்கிற வேலை இதெல்லாம். அவங்க செய்யறது ஒன்னே ஒண்ணுதான். என்ன செய்யறாங்க தெரியுமா? இப்ப நான் இன்னைக்கு பேசுறேன் இல்லையா, உடனே நாளைக்கு ஒரு மந்திரியை விட்டு நீ பேட்டி கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரி என்ன சொல்லுவாரு? ஏன்னா நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக என்ன சொல்லுவாரு? நாங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு போ இருக்கோம், நாங்க எல்லாருக்கும் முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் படி நாங்க எல்லாமே சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. நீங்க பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள சொல்லுவாங்க, டிவியில இத காட்டுவாங்க. இப்படி தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவரும் சரி அம்மாவும் சரி மக்களுக்கு நல்லதை செஞ்சிருக்காங்க. மக்களுக்கு அம்மா அவ்வளவு தூரம் செஞ்சப்ப கூட அம்மா வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கடன் கொஞ்சமா தான் வாங்கியிருந்தாங்க. இந்த அரசாங்கம் இப்ப கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் கோடிக்கு கடன்ல இருக்கு. இப்போ மக்களுக்கு ஏதாவது செஞ்சுச்சா? அதுவும் செய்யல. என்ன பண்றாங்கன்னு தெரியல. விளம்பரம், எதுக்கு எடுத்தாலும் விளம்பரம், சும்மா ஒரு பொய்யான விளம்பரம். இது ஊரை ஏமாத்துறதுக்காக செய்யற விளம்பரம். இவங்களுக்கு புரியல. இப்ப இன்னும் ஒரு வருஷம்தான் இடையில இருக்கு மக்களுக்கு எதுவும் செய்யணும்னா செய்யறதுக்கு. மொத்தம் இன்னும் வந்து நாற்பது மாசம் மாதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் மீதி இருக்கிறது இருபது மாதம் தான். இந்த இருபது நாற்பது மாதத்திலே உங்களால செய்ய முடியல, இருபது மாதத்துல நீங்க என்னத்தை செய்ய போறீங்க? அந்த இருபதுலயும் ஒரு ஆறு மாசம் தேர்தல் வந்துடுற நேரம், அதனால அப்ப எதுவுமே அரசாங்கம் செய்ய முடியாது. அடுத்த அரசாங்கம் வந்துதான் எதையும் செய்ய முடியும். அப்போ இவங்களுக்கு இருக்கிறது பதினாலு மாசம்தான். அந்த பதினாலு மாதத்துல இவங்க என்னத்தை செய்ய போறாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க வீட்டுல சமைக்கிறீங்க, உங்க வீட்டுல எத்தனை பேரோ அதுக்கு சமையல் செய்வீங்க. திடீர்னு உங்க வீட்டுக்கு ஒரு முப்பது பேரு திடீர்னு மத்தியானம் சாப்பிடுற நேரத்துக்கு வந்துட்டா உங்களால சமைக்க முடியுமா? முடியாதுல்ல. அந்த கதை தான் இதுக்கு. எப்படி இவங்க இந்த பதினாலு மாதத்துக்குள்ள என்னத்தை செய்வாங்க? இவங்க எதுவுமே செய்ய முடியாது.
இப்படிதான் இந்த அரசாங்கம் பொய் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கங்க வர்றது ஒரு மந்திரி மயக்க பிடிக்கிறது, இது தொடங்குறோம் அது தொடங்குறோம் அப்படின்னு சொல்றது. ஒன்னும் தொடங்குன பாடு இல்லை, ஒன்னும் செஞ்ச பாடு இல்லை. இது என்ன பண்ணுது, மக்களை ஏமாத்திக்கிட்டு போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல முடிவு வரணும். தமிழக மக்களுடைய நலனுக்காக தான், பெண்களின் முன்னேற்றத்துக்காக தான் என்னுடைய மக்கள் பயணங்கிறது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நிச்சயமா உங்களுடைய குறைகள்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த அரசாங்கம் செய்யுதா என்னன்னு பார்ப்போம். இல்லைன்னா அடுத்தது என்ன, இருபதாவது மாசம் தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வந்ததும் அம்மாவோட ஆட்சி வந்ததும், அம்மாவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நியாயமா செய்வோம். நாங்க வந்து செய்யறத மட்டும்தான் சொல்லுவோம், மக்களை ஏமாத்த மாட்டோம். அந்த பழக்கம் தலைவருக்கும் கிடையாது, அம்மாவுக்கும் கிடையாது. அதே வழிதான் என்னோட வழி, எனக்கும் கிடையாது. அதனால நம்ம வந்ததும் மக்களுக்கு வேண்டியதை நாங்க செய்வோம். அது மட்டும் இல்ல, பெண்களுக்குன்னு சில திட்டங்கள் செய்யணும். இதெல்லாம் அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருந்ததுதான். அம்மா வந்து இந்த மாதிரி இப்படி அம்மாவுக்கு ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த மாதிரி ஆனதுக்கு பிறகு இப்ப நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா சொன்னதுல அதெல்லாம் நம்ம செய்யணும், இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதனால நிச்சயமா நம்ம அரசாங்கம் வந்ததும் இதெல்லாம் நான் செய்வேன். ஏன்னா ஒண்ணு விடாம நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. முதல்ல பெண்கள் வந்து எட்டு மணியா இருந்தாலும் ஒருத்தர் பத்து மணியா இருந்தாலும் பயம் இல்லாம வெளில போயிட்டு வரணும். அதை முதல்ல பண்ணணும் இங்க. ஏன்னா இப்ப யாரும் வெளில போக முடியல, வெளில போறதுக்கே எல்லாம் பயப்படுறாங்க இப்போ. அதனால சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா எல்லாமே சரியாயிடும். அத வந்து நம்ம வந்தாதான் செய்ய முடியும். ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கணும்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தாதான் செய்ய முடியுங்கிறத நான் ஆணித்தரமாவும் சொல்லுவேன். என்ன செய்யணும் மக்களுக்கு அப்படிங்கறது எங்களுக்கு தெரியும், அனுபவமும் இருக்கு. நிச்சயம் செய்ய முடியுங்கிறதுனாலதான் நானும் பேசிக்கிட்டு வரேன். இவங்கள மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு தேர்தல் அறிக்கை கொடுத்துக்கிட்டு அதை கொண்டாந்து மக்கள்கிட்ட காமிச்சு இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம வந்து பஞ்சாயத்துல உக்காந்து மரத்தடிக்கு மரத்தடி உட்காந்து வந்து பேசிக்கிட்டு போய் தானே ஓட்டு கேட்டு வந்தாங்க, வாக்கு கேட்டு வந்தாங்க. இப்ப ஏன் யாரும் மரத்தடிக்கு வரல, ஏன் வரலன்னு கேக்குறேன் நான். வந்து கேட்கணும்ல அந்த மக்கள்கிட்ட. உங்க ஊருக்கு வந்தப்ப இதை இது நாங்க செய்யறோம்னு சொல்லிட்டு வந்தோம், அதனால இப்ப நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லணும்ல. உங்களை என்ன மக்களா கூப்பிடுச்சு நீங்களா தானே வந்தீங்க. வந்து ஒவ்வொரு ஊர்லயும் உக்காந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உக்காந்து பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டு ஏதாவது மக்களுக்கு வேண்டியதை செய்யறீங்களா நீங்க? இல்ல. மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது தெரியல. சும்மா வந்து மேடையில மேடையில நின்னுட்டு வாய்க்கு வந்தபடி நாங்க அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மக்கள் என்ன ஏமாளியா? தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க அப்படி எடை போடாதீங்கன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டு மக்கள் நல்ல புத்திசாலியான மக்கள், கற்பூர மூளை உங்களுக்கு. இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு தான் அறிவு சார்ந்த மக்கள். மற்ற மா மற்ற மாநிலங்கள் இல்லைன்னு சொல்லலாம், இருந்தாலும் நம்ம வந்து படிப்பறிவாக இருக்கட்டும், பிள்ளைகளோட வளர்ப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து தமிழ்நாடு எப்போதுமே முதன்மை மாநிலமா இருந்திருக்கு. அதனால எல்லாருமே விஷயம் புரிஞ்சவங்க, எல்லாருக்கும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு திட்டமிட்டு செஞ்சா எல்லாருக்கும் நல்லது செய்ய முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்கு. அதை வந்து நம்ம செஞ்சு காட்டணுங்கிறதா என்னோட ஆசையும். நிச்சயமா அதுக்கு காலம் வரும், நிச்சயம் நம்ம செய்வோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு, இந்த இரவு இப்ப பத்து மணி ஆகுது. இந்த நேரத்திலேயே எனக்காக நீங்க காத்திருந்து எல்லாரும் என்ன ஆசையா பாக்கிறதுக்காக காத்திருந்தீங்க. நிச்சயமா உங்களுடைய மனசு எப்படியோ அது மாதிரி நானும் நடந்துக்குவேன். உங்க ஒவ்வொரு வீட்லயும் நானும் ஒருத்தியாதான் இருப்பேங்கிறத உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு, அண்ணா நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க, புரட்சி தலைவி நாம வாழ்கன்னு சொல்லி வணக்கத்தை சொல்லிக்கிட்டு நன்றியோட விடைபெறேன்.